வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். குழந்தை பேரை பற்றி நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது போயிட்டே இருக்குது. எத்தனை ஜாதகம் பார்த்தாலுமே, எத்தனை தடவை பதிவு பண்ணாலுமே அந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்ல முடியுமா, எப்போ நடக்கும்? இப்போ லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் குழந்தை பாக்கியத்தை பற்றி. அதை பார்த்துட்டு நிறைய கேள்விகள், Treatment போனோம், அங்கே பலிதமாகலை, Treatment பண்ணணும், ஐவிஎஃப் Treatment போயின்னு இருக்கோம், அது வந்து சரியாக வரலை, பணம் விரயம் அப்படிங்கிறது ஏற்படுது, நேர விரயம் அப்படிங்கிறது இங்கே வருது, இதற்கு ஏதாட்டி தீர்வு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நிறைய பேருக்கு இருக்குது. அதை உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி தான் ஒரு ஜாதகர் கேட்டிருந்தாங்க. இப்போ குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது அந்த குழந்தையோட ஸ்தானம்னு சொல்லலாம். அது ஆண் ஜாதகத்திற்கும் பெண் ஜாதகத்திற்கும் தனித்தனியாக பார்க்க வேண்டும். இந்த குழந்தை பாக்கியத்தை வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை மாத்திரம்தான் எடுத்துக்கிட்டு அங்கே குற்றம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது இருந்தது, கண்டிப்பாக கிடையாது. அந்த குழந்தையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது அந்த ஆணிற்கும், அதை பெறக்கூடிய பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த பெண்ணிற்கும் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ பெண்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவகம் குழந்தை ஸ்தானம் நல்லா இருக்குதா, கர்ப்பப்பைன்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதகம், அந்த ஜாதகருக்கு 8ஆம் பாவகம் வலுவாக இருந்தது அப்படின்னா குழந்தை பெறக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது அங்கே சரியாக இருக்கும். இப்போ ஆண் ஜாதகம் பார்த்தோம்னா அது கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது 3ஆம் பாவகத்தை தான் நம்ம பார்த்து முடிவு பண்ணணும். அந்த ஜாதகருடைய வீரியத்தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் முதல்ல கவனிக்க வேண்டியது. இப்போது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐவிஎஃப் Treatment போனோம், நிறைய செலவு பண்ணி போனோம், அங்கே வந்து வேஸ்ட் ஆயிருத்து அந்த பணம் அப்படிங்கிறது. 2 தடவை போனோம், அடுத்தது எப்போ போகலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். முதல்ல புரிஞ்சுக்கணும், ஜாதகத்தில் ஆணுடைய ஜாதகம் நல்லா இல்லை அப்படின்னா பெண்ணுடைய ஜாதகத்தில் 8ஆம் பாவகம் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டதும் 5ஆம் பாவகம் குழந்தை சம்பந்தப்பட்டதும் அதற்கு மருத்துவம் தேவைங்கிற ஒரு நிகழ்வு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த ஐவிஎஃப் Treatment போகிறதுங்கிறது சக்ஸஸ் ஆகும். லாஸ்ட் 1 வீக்குக்கு முன்னாடி கூட நமக்கு வந்த ஜாதகம் வந்து ஐவிஎஃப் Treatment போனோம், அங்கே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதை வந்து அடுத்தது எப்போ போகலாம், அது சரியாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். முதல்ல இந்த கிரகம் ஒரு ஜாதகத்தில் வந்து உதாரணமாக சிம்ம லக்னமாக இருக்குது, 5ஆம் அதிபதி குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா 8ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்குது. அந்த கர்ப்பப்பை வந்து பலம் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தையை வந்து பலவீனம், அந்த தாங்கக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்குமானா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு தேவையான மருத்துவம் அவங்க எடுத்துக்கணுமானா கண்டிப்பாக எடுக்கணும். எப்போ நடக்கும் அப்படிங்கிறத அந்த லக்ன நட்சத்திர புள்ளி என்னவாக போகிறது, அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகம்ங்கிறது பலமாக இருக்குதா, அதாவது 6 8 10 12 இல்லாமல் இருந்தாலே போதும். இப்போ உதாரணமாக ஒருத்தங்களுக்கு சிம்ம லக்னமாகவே இருக்குது. குரு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த 5ஆம் பாவகம்ங்கிறது குழந்தை, அது 8ல் இருக்குது. மருத்துவம் தேவைப்படுதுங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். ரைட்டு. இந்த ஜாதகர் எந்த காலகட்டத்தில் அந்த மருத்துவம்ங்கிறது அவங்க பார்க்கணும். உதாரணமாக இதே சிம்ம லக்னக்காரங்களுக்கு உத்தர நட்சத்திரம் போகுது அப்படின்னா சூரியன் தான் அதற்கு அதிபதினு சொல்லலாம். இந்த சூரியன் வந்து எந்த காலகட்டத்தில் எந்த மாசத்துல அந்த குழந்தை பாக்கியம் ட்ரீட்மெண்ட்க்கு உகந்தது அப்படிங்கிறது தெரியும். ஏன் சூரியன் எடுத்தீங்கன்னா சூரியன் சொல்லும்போது எளிமையாக புரியும். மாச கிரகம் சூரியன். ஒரு ஒரு ராசி கட்டமும் ஒரு ஒரு மாசமும் பயிற்சியாக செல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால அவரை மட்டுமே இப்போ நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இந்த மாதம்ங்கிறது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாசத்துல சூரியன் எங்க இருப்பாருன்னா கன்னியா ராசியில இருப்பாரு. இந்த சிம்ம லக்னத்துக்கு சூரியன் 2ஆம் இடத்தில், லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கும்போது 2ஆம் இடம்ங்கிறது வருமானம் சார்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த குழந்தை பாவகம் பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் இந்த வருமானம் சார்ந்தது, குடும்பம் சார்ந்தது. இந்த மாதம்தான் நமக்கு விரதங்கள்லாம் அதிகம். உணவு பழக்க வழக்கங்கள் இதன் மூலமாக அங்கே கொஞ்சம் அழுத்தமாக இருக்குமானா அந்த கணவன் மனைவிக்குள்ள அழுத்தம் அப்படிங்கிறது இங்கே அதிகமாகவே இருக்கும். ஒரு ஒரு மாசத்திற்கும் ஒரு ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும். சரிங்க, நான் இதே இது ஒரு தை மாசத்துல குழந்தை பிறப்புக்கான முயற்சி எடுத்துக்கலாமா அப்படின்னா ஜாதகர் அன்னைக்கு அந்த மனம் இல்லாமல் அப்படிங்கிறது இருப்பார். அந்த மனப்பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் மாற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக வேணும். சரி சார், மாசி மாதம் நான் போகிறேன், எனக்கு அந்த கன்ஃபார்ம் பண்ணலாமா குழந்தை வந்து பிறக்கிறதுக்குண்டான காலம், மருந்து அந்த மருத்துவம் மூலமாக குழந்தைன்னு சொல்லிட்டோம், IVF treatment வந்து இந்த காலகட்டத்தில் எடுக்கலாமான்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல அந்த கும்பராசியில சூரிய பகவான் இருக்கும்போது மருத்துவம் பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு வெற்றியாக அமையுமானா கண்டிப்பாக வெற்றியாக அப்படிங்கிறது அங்கே நடக்கும். அதே மாதிரி இந்த குரு வந்து கடகராசியில இருக்கிறாங்க. ஆடி மாசத்துல குரு இருக்கிறாரு. குழந்தைக்கு பார்க்கக்கூடிய மருத்துவம்ங்கிறது சரி வருமானா சரி வராது. அந்த ட்ரீட்மெண்ட் பலன் கொடுக்குமானா கண்டிப்பாக பலன் கொடுக்காது அப்படிங்கிறத அங்கே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கரு உருவாகுவதற்கு அங்கே தடையாக இருக்குமா அப்படின்னா அந்த ஜாதகருடைய தூக்கம், உடல்வாகு, பயணம் அப்படிங்கிறது அங்கே இடம் கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டதுன்னா அவங்க எந்த காலகட்டத்தில் அதை எடுக்க போகிறாங்க, அது வந்து இந்த நம்மளுடைய ஜாதகத்திற்கு நம்முடைய லக்ன நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடிய கிரகம் கோச்சாரத்திலையும் அது நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த மாதங்களில் அவங்க அதை யூஸ் பண்ணிக்கணும், அந்த காலகட்டத்தை அவங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த இடத்துல பதிவு பண்ண முடியும். நிறைய பேர் வந்து ஜாதகம் நல்லா இருக்குது, கிரகங்கள் நல்லா இருக்குது, அதனால் போகிறோம், குழந்தை வர்றோம். சிலருக்கு அந்த பாக்கியம் கொடுக்குமானா கொடுக்காது. சிலருக்கு தத்து புத்திர யோகம்னு சொல்லுவோம், அதற்குண்டான பாக்கியம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். சிலர் பார்த்துருப்பீங்க, ஒரு 40 வயசு 42 வயசுக்கு மேலே குழந்தை பிறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உறவுகள்லையோ இல்லை வேற ஒரு இடங்கள்லையோ குழந்தைய தத்து வாங்கியிருப்பாங்க. தத்து வாங்கும்போது அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா கிடைக்கும். அதையும் ஜாதகத்தில் பார்க்க முடியுமானா கண்டிப்பாக பார்க்க முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கலாம்.
குழந்தை பிறப்பிற்கு பெண் ஜாதகம் மட்டும் கிடையாது, ஆண் ஜாதகமும் பார்க்க வேண்டும். ஆண் ஜாதகத்தில் சரியில்லைங்கும்போது இந்த Treatment எடுக்கும்போது அது எந்த மாசத்தில் எடுப்பது, அவங்களுடைய லக்னம் பார்த்து அதற்கு நான் சொன்ன உதாரணம் அந்த சூரியன் அப்படிங்கிறதுனால லக்ன நட்சத்திர புள்ளி சூரியன், அவர் மாத கிரகம் பயிற்சி ஆகக்கூடிய காலம் இந்த மாதங்களில் எடுத்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு புரியும்படியாக அப்படிங்கிறது சொல்லித்து. ஏன்னா Treatment எடுத்துட்டு அதற்காக செலவு பண்ணிட்டு அது நடக்கலை பலிக்கலை அப்படின்னு சொன்னவங்க தான் அதிகம். பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு கரு கலைஞ்சிருச்சு, ஒரு நார்மலாக ஒரு குழந்தைக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அதுக்கப்புறம் அடுத்த கரு உருவாகிறதுக்குண்டான முயற்சியை பண்ணுங்க அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. அது எவ்வளோ அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு பெரியவங்கள்ட்ட கேட்டால் தெரியும். இன்றைக்குமே மருத்துவர்கள்ட்ட போனீங்கன்னா ஒரு நல்ல மருத்துவராக இருந்தாங்கன்னா அவங்க சொல்லக்கூடியது ஒரு 6 மாதம் கழிந்து அதுக்காக ட்ரை பண்ணுங்க, உடனே ட்ரை பண்ண வேண்டாம், அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டது பலவீனமாக இருக்கும், அதை பலப்படுத்தி கொண்டு அடுத்த Treatment செய்வதுங்கிறது சிறப்பு அப்படின்னு தான் அங்கே சொல்லுவாங்க. ஸோ அதையும் கவனித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.